ஓசூரில் முள்ளங்கி விலை உயர்வால் விவசாயிகள் மகிழ்ச்சி. ஓசூர் பகுதியில் முள்ளங்கி விலை உயர்ந்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த மாதம் கிலோ ரூபாய் 20 ரூபாய் வரை விற்பனையானது. இன்று கிலோ ரூபாய் 40க்கு விற்பனையானது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர், பாகலூர், பேரிக்கை, தளி, அஞ்செட்டி, சூளகிரி, ராயக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தக்காளி, பீன்ஸ், கேரட், பீட்ரூட், நோக்கோல், புதினா, கொத்தமல்லி உள்ளிட்ட பல்வேறு ரக காய்கறிகள், கீரை வகைகள் உள்ளிட்டவை விவசாயிகள் விளைந்து வருகின்றனர். இதில் முக்கியமானது முள்ளங்கி ஒன்றாகும். குறுகிய காலத்தில் 45 நாட்களுக்குள் முள்ளங்கி விளைந்துவிடும். 50 நாட்கள் தாண்டினால் முள்ளங்கி முதிர்ந்துவிடும். இதனால் 40 நாட்களிலேயே முள்ளங்கி விவசாயம் செய்யலாம் எனவும் விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் மேலே கொடுக்கப்பட்டுள்ள பல்வேறு பகுதிகளில் ஒரு ஏக்கரில் விவசாயம் செய்தால் ரூபாய் 20,000 வரை செலவாகிறது என ஓசூர் பகுதியில் கடந்த வருடம் முதலே போதுமான மழை இல்லாத காரணத்தினால் விவசாயிகள் பயிரிட விவசாயிகள் தயக்கம் காட்டி வந்தனர். ரோஜா மலர்கள், ஜெர்பரா உள்ளிட்ட பசுமை கூடுகளில் வளர்க்கும் மலர்களை விவசாயிகள் கோடை காலத்தில் செடிகளை காக்க தண்ணீர் பற்றாக்குறையால் மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் காலிஃபிளவர், முட்டைக்கோஸ், முள்ளங்கி, கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட பயிர்களை காக்க தண்ணீர் பற்றாக்குறையால் விவசாயிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இதனால் காய்கறி விளைபொருட்கள் மிகவும் குறைவாகவே பயிரிட்டு வருகின்றனர். அதே போலவே முள்ளங்கியும் மிக குறைந்த அளவே கோடை காலத்தில் பயிரிட்டுள்ளதால் முள்ளங்கி விலை உயர்ந்து காணப்படுகிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு முள்ளங்கி தோட்டத்தில் கிலோ ஒன்றுக்கு 4 ரூபாய் முதல் 5 ரூபாய் வரை வியாபாரிகள் வாங்கிச் சென்றனர். இதனால் பெரும் நஷ்டத்தை அடைந்த விவசாயிகள் பல இடங்களில் டிராக்டர் மூலம் உழுது அளித்தனர். ஆனால் 2 நாட்களாக முள்ளங்கி ரூபாய் 40 ரூபாய் வரை சூளகிரி, ராயக்கோட்டை, ஓசூர் உள்ளிட்ட பகுதிகளில் மார்க்கெட்டில் விற்பனையாகிறது. வரத்து குறைந்துள்ளதால் முள்ளங்கி விற்பனை ஏற்றமடைந்துள்ளது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வியாபாரிகள் தெரிவிக்கையில், விவசாயிகளிடமிருந்து தோட்டத்தில் நேரடியாக கொள்முதல் செய்து 20 முதல் 25 ரூபாய்க்கு கிலோ வாங்கி கூலி ஆட்களை வைத்து அங்கேயே தண்ணீரில் கழுவி சுத்தம் செய்து சுமார் 20 கிலோ கொண்ட கோணிப்பைகளில் முள்ளங்கி மூட்டைகளாக அடுக்கி இங்கிருந்து சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், கன்னியாகுமரி, திண்டுக்கல், கரூர், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு காய்கறி சந்தைகளுக்கு அனுப்புவதாக தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் மார்க்கெட் பொறுத்தவரை வியாபாரிகளுக்கு ஒரு கிலோ மீது செலவு போக 5 முதல் 10 ரூபாய் வரை கிடைக்கும் என வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். ஓசூர் செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
உங்க பேருண்ணா?
மணிகண்டன்.
அண்ணா, நீங்க இந்த தோட்டம் எவ்வளவு ஏக்கரா இருக்குதுண்ணா? இந்த முள்ளங்கி தோட்டம் ஒரு ஏக்கரா இருக்குதா?
ஒரு ஏக்கரா இருக்கு. ஒரு ஏக்கரா இருக்கு.
என்ன ரேட்டுக்குண்ணா வாங்குனீங்க ஏக்கரா?
இப்போ வந்து 4 லட்ச ரூபாய் எடுத்து நான் 3 லட்ச ரூபா வாங்கிட்டு இருக்கு.
அப்படிங்களா?
ஆ,
இப்போ இந்த தோட்டத்தை ஓனருக்கு இப்போ இங்கேயே எடை போடுறீங்களே நீங்க, எப்படி இது கணக்கு?
கிலோ 21 ரூபாய்க்கு இது 21 கிலோ வைக்கிறேங்க.
ஆ
இது நாங்கள் கழுவி எடுத்துன்னு போகிறதுக்கு எடை போட்டு இங்கே எடுத்துன்னு போகிறது.
ஆ
ரேட்டு 20 ரூபா இங்கே தோட்டத்தில்.
ஆ.
விற்கிற இடத்துல 30 ரூபா, 5 ரூபா இது வச்சு லாபத்தை வச்சு நாங்கள் விற்கிறோங்க. ஆள் கணக்கு போட்டு, கூலி கணக்கு போட்டு லோடு ஏற்றி தலைவாசல்
இப்போ நீங்களே ஆளுங்களெல்லாம் வந்து இங்கேயே கூட்டு வந்துக்கிறீங்களா?
செட் பண்ணி நாங்களே கூட்டு வந்து பிடிங்கி கழுவி ஏற்றிடணும் லோடு.
எங்கெங்க அனுப்புறீங்க?
இது தலைவாசல் போகுது, பண்ருட்டி,
ஆ ஆ
சேலம்,
ஆ
இந்த மாதிரி ஏரியா, ஒசூர், சென்னை, இதெல்லாம் போயிடுது.
ஆ. இது ஒரு ஏக்கரை பிடுங்கணும்னா எத்தனை நாள்? 2 நாள் பிடுங்குறீங்க, 3 நாள் பிடுங்குறீங்களா?
ஒரு வாரம் ஆகிடும்.
ஒரு வாரம் ஆயிடுமா?
ம்,
இங்கே வந்து தோட்டத்து முதலாளிக்கு கிலோ கணக்கு இங்கே எடை போட்டு அவங்க கொடுத்து நீங்க எடுத்துன்னு போயிடுவீங்களா? எவ்வளவு இருந்தாலும் நீங்க எடை கணக்கு போட்டு வாங்கிக்கிறதா?
எடை கணக்கு தாங்க.
இது எத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு வருது? விவசாயம் பண்ணோம்னா இது எத்தனை நாள் ஆகும் இந்த காய் வர்றதுக்கு? முள்ளங்கி 60 நாள் ஆயிடுங்களா?
இது வர்றதுக்கு 60 நாள் ஆயிடுதுங்க.
ஓஹோ.
ஒரு 60 நாள் அவ்வளோ ஆயிடுது.
ஆ. இப்ப நீங்க இங்கிருந்தே வண்டியில அனுப்பிடுவீங்களா, இல்ல போக்குவரத்து வண்டியில அனுப்புவீங்களா, இல்ல வாடகை வண்டி எடுத்து அனுப்புவீங்களா?
சொந்த வண்டி இருக்குது, நாங்கள் ஏற்றி விடுவோம்.
உங்களுக்கே சொந்த வண்டி இருக்கா? நீங்க எடை போட்டு மூட்டை போட்டு இங்கிருந்து கூட போவீங்களா, இல்ல அங்க போன் பண்ணி சொல்லிட்டு உங்களுக்கு அமௌண்ட் போட்டுருவாங்களா?
ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அவங்க ஆர்டர் போவாங்க, பார்த்துப்பாங்க.
அப்படிங்களா?
ஆமாம், இங்கேருந்து நம்ம ஏற்றி விட்டு அனுப்பிச்சி விட்றதோட சரி.
நீ எந்தெந்த ஊர்ல இருந்து வரீங்க இங்க தோட்டம் வாங்குறதுக்கு நீங்க?
நான் வாங்குற ஏரியாவுங்களா?
ஆமா.
ஜூஜுவாடி, இது அத்திப்பள்ளி, ஒசூர்,
ஆ ஆ
ராயக்கோட்டை, பேரிக்கை, பாலக்கோடு, லோக்கலில் காரிமங்கலத்தில் எடுப்போங்க.
ஆ ஆ. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லா தோட்டம் எங்க இருந்தாலும் எடுக்கிறீங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஃபுல்லாக எடுப்போம்.
இப்போ வந்து விலைவாசி அதிகமா இருக்கிறதுனால இந்த பக்கம் மாநில எல்லைக்கு வரைக்கும் வரீங்க.
வராங்க, அங்கே லோக்கல் எடுத்துருவோங்க.
விலைவாசி இல்லைன்னா அங்கே லோக்கல்ல பாத்துக்கிறீங்க. இப்போ ரேட் இருக்கிறதுனால தான் வந்து வாங்குறீங்க.
அந்த ரேட்டு இருக்கிறனால தான் வாங்க.
சரி.